அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 13/2/2025, பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி 1ஆம் நாள், இன்று வியாழன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இறைமாட்சி, குறள் 389. செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. தெளிவுரை: குறை கூறுபவர்களின் சொற்களை செவியால் கேட்டு பொறுத்து கொள்ள இயலாத நிலையிலும் பொறுக்கின்ற பண்புடைய அரசனின் குடை நிழலில் உலகம் தங்கும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அதற்கான தகவல்கள் வரும். நிறைய பேர் அரசு வேலைக்கு முயற்சியும் செய்வீர்கள். அரசு தரப்பிலும் அரசு வேலைக்கு ஆட்கள் எடுக்கப்படும் என்ற அறிவிப்பினை வெளியிடலாம். ஏதாவது ஒரு பஞ்சாயத்துக்கு உங்களை இன்று மத்தியஸ்தம் செய்ய அழைப்பார்கள். சிலர் வேறு வேறு நிறுவனங்களுக்கு மாறிக்கொண்டே இருப்பது இருக்கும். வேலையை திடீரென்று விட்டுவிடுவது இப்படியாக கூட இருக்கிறது இன்றைய கோச்சார நிலவரம். குழந்தை பிறப்பு தாமதம் குறித்த கவலை இருக்கும் குடும்பத்தில் குழந்தைகள் பற்றிய எண்ணமே நாள் முழுவதும் இருக்கும். சிலருக்கு தந்தையை பிரிந்தோ அல்லது தந்தையால் கிடைக்கின்ற அனுகூலம் இல்லாமல் போகும் என்று பலர் இன்று மகரிஷி வழிபாடு செய்வார்கள். இன்று நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை சந்திக்க நேரும். வாகனங்களை ஓட்டும் போதோ எந்த செயலாக இருந்தாலும் சிறிது கவனமுடன் செய்ய வேண்டும். சிலருக்கு வாழ்க்கையே திருப்பி போடும் அளவிற்கு சடன் பிரேக் ஆகிவிடும். இதை இந்த மாதம் கடைசி வரையிலும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் கூட எடுத்துச் சொல்லுங்கள். குடும்பத் தலைவிகள் அனைவரும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். புதிய தொழில் ஆரம்பிக்க அப்பா முதலீடு செய்ய, அண்ணன் வழிகாட்ட புதிய தொழில் ஆரம்பிப்பீர்கள் என்று. சிலருக்கு உடல் நலத்தில் கேன்சர் மாதிரியான விஷயங்கள் இருப்பது தெரிய வரும். அதற்கான புதிய மருந்துகளும் கூட கண்டுபிடிக்கப்படும் மருத்துவத்துறையில். பூர்வீக சொத்து பற்றி உங்கள் அப்பா உங்களிடம் இன்று ஆலோசனை செய்வார். மருத்துவத்துறையில் புதிய கண்டுபிடிப்பு இந்த காலத்தில் வெளியாகும். அதாவது நரம்பு சம்பந்தமான துறையில் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி பயன்படுத்தி நரம்பு நோய்களுக்கு தீர்வு கண்டுபிடிப்பார்கள். நரம்புத்துறையில் உள்ள மருத்துவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். சிலர் தம் தொழிற்சாலைகளுக்கு பழைய கனரக வாகனத்தை விற்றுவிட்டு புதிய சரக்கு லாரி மாதிரியான வாகனம் வாங்குவார்கள் என்று.
பெண்களை பொறுத்தவரையில் கணவரின் நடத்தை சரியில்லை, வேறு பொண்ணுடன் உறவு வைத்துள்ளார் என்று மகள் அப்பாவிடம் சொல்ல தயக்கம்தான். ஆனாலும் வேறு வழி இல்லை, பிரச்சனை பெரியதாகத்தான் இருக்கிறது, சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று ஒரு மனதாக முடிவு எடுப்பீர்கள். வேலை விஷயமாக வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்கள் சிலருக்கு தற்போது பணியில் சேர அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். நீங்கள் எதிர்பார்த்தபடியாக வெளிநாடு செல்லும் காலம் இது. மிகச்சிறந்த நிறுவனம் எங்களுடையது, அதில் முதலீடு செய்ய குறுகிய காலத்திலேயே இரட்டிப்பாக வாய்ப்பு உள்ளது. இந்த மாதிரியான ஆசை வார்த்தை மொபைல் மூலம் சொன்னால் கூட சிலர் நம்பி ஏமாறத்தான் செய்வார்கள். கோச்சாரம் அப்படித்தான் உள்ளது. இன்று சுதர்சன், பிரவீன், கருப்பையா, சந்தோஷ், ரம்யா, பிரியா, ஆனந்த், அனு, பிரியதர்ஷினி, மூர்த்தி, ராஜேந்திரன், ஹரிணி, கருணாகரன், ராஜேஸ்வரி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள் பெரிதளவில் இடம்பெறும். பாகற்காய், கோவைக்காய், கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். என்று ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.